அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முதல் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையின் முதல் வரி. ஆகவே நாங்கள் துன்புறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவும் மீட்புக்காகவும் தான் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாங்கள் மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள இயேசு கிறிஸ்து எங்களுக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நாங்கள் மிகுந்த ஆறுதலை பெற்று வாழ இயேசு கிறிஸ்து எங்களுக்காக துன்பத்தை ஏற்றுக்கொண்டார். நாங்கள் மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளவும் இந்த உலகில் மிகுந்த ஆறுதல் பெற்று வாழவும் இயேசு கல்வாரி மலையில் எங்களுக்காக தன்னையே தகன பலியாக ஒப்பு கொடுத்தார். எங்கள் மீட்புக்காக, எங்கள் ஆறுதலுக்காக இயேசு கிறிஸ்து பாடுகளை ஏற்றுக்கொண்டது போல், துன்பத்தை ஏற்றுக்கொண்டது போல், கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, உங்கள் மீட்புக்காகவும் உங்கள் ஆறுதலுக்காகவும் நாங்கள் துன்பத்தை ஏற்று வாழுகிறோம், பாடுகளை ஏற்று வாழ்கிறோம் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். திருச்சபையில் இருக்கிற எல்லா மக்களும் மீட்பு பெற்று நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் திருச்சபையை வழி நடத்தி செல்லும் இறை ஊழியர்கள், இறை பணியாளர்கள் கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கேற்க வேண்டும். திருச்சபையில் இருக்கிற எல்லா விசுவாசிகளும் மிகுந்த ஆறுதல் பெற்று வாழ வேண்டும் என்றால் திருச்சபையை வழி நடத்தி செல்லுகிற இறை ஊழியர்கள், இறை பணியாளர்கள் கிறிஸ்துவின் துன்பத்தில் பங்கேற்று வாழ வேண்டும். இறை பணியாளர்கள், இறை ஊழியர்கள் கிறிஸ்துவின் துன்பத்திலும் கிறிஸ்துவின் பாடுகளிலும் பங்கேற்று வாழும் போதுதான் திருச்சபையில் இருக்கிற எல்லா விசுவாசிகளும் மீட்பு பெற்று நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். திருச்சபையில் இருக்கிற எல்லா விசுவாசிகளும் மிகுந்த ஆறுதல் பெறுவார்கள் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். திருச்சபை விசுவாசிகளின் மீட்புக்காக, ஆறுதலுக்காக திருச்சபையை வழிநடத்தி சொல்லுகிற இறை ஊழியர்கள், இறை பணியாளர்கள் பாடுகளை, துன்பங்களை ஏற்று வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். திருச்சபையை வழிநடத்தி செல்லுகிற இறை ஊழியர்கள், இறை பணியாளர்கள் கிறிஸ்துவின் பாடுகளிலும் துன்பத்திலும் பங்கேற்று தங்கள் திருச்சபையின் விசுவாசிகள் மீட்பு பெற்று வாழவும், தங்கள் திருச்சபையின் விசுவாசிகள் மிகுந்த ஆறுதல் பெற்று வாழவும் செயல்படும் போது கடவுள் திருச்சபையை வழி நடத்தி செல்லுகிற அந்த இறை ஊழியர்களை, இறை பணியாளர்களை இந்த உலகிலும் ஆசீர்வதிப்பார். அவர்களுக்கு நிலை வாழ்வையும் பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். திருச்சபையை வழிநடத்தி செல்லும் இறை ஊழியர்களும் இறை பணியாளர்களும் கிறிஸ்துவின் பாடுகளிலும் துன்பத்திலும் பங்கேற்று வாழும் போதுதான் திருச்சபையின் விசுவாசிகள் மீட்பு பெற்று நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள். திருச்சபையின் விசுவாசிகள் மிகுந்த ஆறுதலை பெறுவார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். திருச்சபையை வழிநடத்தி செல்லுகிற இறை பணியாளர்கள், இறை ஊழியர்கள் உம் மகன் பாடுகளிலும் துன்பத்திலும் பங்கேற்று தங்கள் திருச்சபையின் விசுவாசிகள் மீட்பு பெற்று வாழவும், தங்கள் திருச்சபையின் விசுவாசிகள் மிகுந்த ஆறுதலை பெறவும் இந்த உலகில் செயல்படும் போது அப்பா, அந்த இறை பணியாளர்களை தேவரீர் இந்த உலகிலும் ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் அவர்களுக்கு நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.